Needhi kadhaigal tv.
Ramapuram அப்படிங்கிற கிராமத்துல ராஜையா லக்ஷ்மி அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்ல. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராஜையாவுக்கு விவசாயம் பண்றதுன்னா பிடிக்கும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு வீட்டை நல்லபடியா பாத்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ராஜையாவுக்கு அவசரமா பணம் தேவைப்பட்டதுனால ஊர்ல இருக்கிற வட்டி வியாபாரியான சுப்பையாவை பார்க்க போனான். அன்னைக்கு சாயந்தர நேரம் சூரியன் மறையும் போது பறவைங்க எல்லாம் அவங்க கூட்டுக்கு போகும்போது வீட்டு வாசல்ல கைத்து கட்டல்ல உட்காந்துக்கிட்டு ராஜையா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் வீட்டுக்குள்ள இருந்து லக்ஷ்மி கையில மண்ணெண்ண விளக்க பிடிச்சுக்கிட்டு வெளியில வந்தா. லக்ஷ்மி அந்த விளக்க திண்ணையில வச்சு, ஏங்க பொழுது போயிடுச்சு, குளிர் காத்து வேற வீச ஆரம்பிக்குது, நீங்க என்ன இன்னும் திண்ணையிலே உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? காலை கழுவிக்கிட்டு உள்ள வாங்க, உங்களுக்காக சூடா சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
எனக்கு பசிக்கல லக்ஷ்மி, சாப்பிடணும் அப்படிங்கிற யோசனை கூட வர மாட்டேங்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு நீ சமைச்சதை சாப்பிட போறனோ எனக்கே தெரியல.
என்னங்க இது, இன்னைக்கு ஏதோ மாதிரி பேசுறீங்க? காலையிலேயே வண்டி எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டு வரேன்னு போனீங்க. வரும்போது மாடுங்களுக்கு சலங்கையும் விவசாயத்துக்கு பொருளுங்களையும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனவரு ஏன் இவ்வளவு சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அங்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
யாரும் எதுவும் சொல்லலை லக்ஷ்மி. நான் தான் தெரியாம வாயை விட்டு கையெழுத்தும் போட்டுட்டு வந்துட்டேன். என் அப்பாவித்தனம் தான் என்னோட மொத எதிரி தெரியுமா?
கையெழுத்து போட்டீங்களா? யார்கிட்ட? அந்த வட்டி வியாபாரி சுப்பையா கிட்டியா? ஐயோ என்னங்க சொல்றீங்க? அந்த சுப்பையா ரொம்ப மோசமான ஆளு, பணம் தின்னு கழுகுன்னு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்களே, அது தெரிஞ்சுமா கையெழுத்து போட்டு வந்தீங்க? ஏங்க அப்படி என்னத்துக்குங்க கையெழுத்து போட்டீங்க?
என்ன பண்ண சொல்ற லக்ஷ்மி, இந்த வருஷம் விளைச்சலும் சரியா விளையல. கையில ஒத்த ரூபா கூட கிடையாது. மறுபடியும் பயிர் வைக்கணும்னா விதைக்கும் உரத்துக்கும் பணம் தேவைப்பட்டுச்சு. அதான் வேற வழி இல்லாம அவன் வீட்டு வாசலுக்கு போனேன்.
சரி, தேவைக்கு கடன் வாங்குறது தப்புலதான். ஆனா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதுல என்ன இருக்குன்னு படிச்சு பாத்தீங்களா?
படிக்கலான்னு முயற்சி பண்ண லக்ஷ்மி, ஆனா அதுக்குள்ள அந்த சுப்பையா ஏதோதோ பேசி என்ன மயக்கிட்டான். ராஜையா, உன்ன மாதிரி நேர்மையான ஆளை நம்ம ஊர்லயே பார்க்க முடியாது. உனக்கு பணம் கொடுக்க எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனா எனக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல, அதான் இந்த நிபந்தனைன்னு சொன்னான்.
அவன் ஏதோ நிபந்தனைன்னு சொன்னானா அதுல நிச்சயமா ஏதோ ஏமாத்து வேலை இருக்கத்தான் போகுது. என்னது?
பணத்தை வாங்கிக்கோ, ஆனா அடுத்த பௌர்ணமிக்குள்ள திரும்ப கொடுத்துடு. அப்படி இல்லைன்னா உன் வீட்டு வாசல்ல நின்று நான் எதெல்லாம் பார்க்கறனோ அது எல்லாமே எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டான். அந்த நேரத்துல எனக்கு மூளை வேலை செய்யல. 10 நாள்ல பணத்தை திரும்ப கொடுக்கலான்னு நினைச்சேன்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அமாவாசைக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குன்னு தெரிஞ்சும் எப்படிங்க 10 நாள் 1000 ரூபாவை திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு வந்திருக்கீங்க? அவன் வீட்டுக்கு முன்னாடி நின்று பாக்குற எல்லாமே அவனுக்கு சொந்தம்னா நம்ம வயல், நம்ம தோட்டம், நம்மளுடைய மாடுங்க ஆடுங்க, கடைசியில நம்ம உயிரா நினைக்கிற நம்ம வீடும் அவனுக்கு சொந்தமா? அவன் சொன்னதுபடி பார்த்தா இதையெல்லாம் அவருக்கு சொந்தமாயிடும்ல.
அதான் லக்ஷ்மி என்னோட கவலையும். அவன் சொன்னப்ப பெருசா எடுத்துக்காம கையெழுத்து போட்டுட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்து பொறுமையா யோசிக்கும் போதுதான் எனக்கு ஒரு மாசத்துக்கு அப்புறம் தானே வர வேண்டிய பணம் வரும், அதுக்குள்ள இவனுக்கு எப்படி பணம் கொடுக்கறதுன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா, உன்னால எப்படியும் பணம் கொடுக்க முடியாது, நாளைக்கு காலையிலேயே பஞ்சாயத்து, உன் வீட்டை காலி பண்ண தயாராயிருன்னு அந்த சுப்பையா என்னை பார்த்து சொன்னான்.
எவ்வளவு திமிரு அவனுக்கு! கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இப்படி கழுத்தறுப்பானா அவன்? போகட்டும், சொத்து போனா போகட்டும், வீடு போனா போகட்டும், நாம கூலி வேலை செஞ்சாவது பொழைச்சுக்கலாம். ஆனா மானத்தை விட்டு பொழைக்க சொன்னா மட்டும் முடியாது.
இப்ப நான் என்ன பண்றது? கையெழுத்து போட்டுட்டேனே.
அப்போ லக்ஷ்மி கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, நடந்தது ஏதோ நடந்து போச்சு, அவசரத்துல கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டீங்க, இப்ப இருக்கிறதெல்லாம் ஒண்ணுதான். நாளைக்கு காலையில அந்த சுப்பையா பஞ்சாயத்து கூட்டுவானா?
ஆமா, நாளைக்கு காலையில தலைவர் முன்னாடி பஞ்சாயத்தை கூட்டுறேன்னு சொல்லியிருக்கான். நாளைக்கு சொத்து எல்லாத்தையும் அவன் வாங்கிப்பான். நாம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே போகணுமோ என்னமோ.
ஊரை விட்டு போக வேண்டிய அவசியம் நமக்கு எங்க வந்துச்சு? அவன் நரி மாதிரி யோசிச்சா நான் முயல் மாதிரி யோசிக்கிறேங்க. நீங்க தைரியமா இருங்க, நாளைக்கு பஞ்சாயத்துக்கு நானும் வரேன்.
நீயா? வேண்டாம் லக்ஷ்மி, பொம்பளைங்க பஞ்சாயத்துல நின்று பேசக்கூடாது. நாளைக்கு அந்த சுப்பையா ஏதாவது சொல்லிட்டா அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நீ அங்கெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம்.
எல்லாம் போக போகுது, இப்ப வருத்தப்பட்டு என்னங்க புண்ணியம்? நீங்க எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாதீங்க. நாளைக்கு பஞ்சாயத்துல நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அந்த சுப்பையாவை நான் பாத்துக்கிறேன். தர்மம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் நாம பயப்படக்கூடாதுங்க.
என்ன பண்ண முடியும் லக்ஷ்மி? நான் கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம் அவன்கிட்ட இருக்கே, எதுவும் செய்ய முடியாதே.
நியாயம் எந்த பக்கம் இருக்கோ தர்மமும் அந்த பக்கம்தான் நிக்கும். அவன் அந்த பத்திரத்துல என்ன எழுதிருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பத்திரத்துல இருக்கிற ஒரு வார்த்தை தான் நம்மளை காப்பாத்த போகுது. நீங்க எதை பத்தியும் யோசிக்காம படுத்து தூங்குங்க. நாளைக்கு காலையில பஞ்சாயத்துக்கு நாம போலாம். அடுத்த நாள் காலையில ஊருக்கு நடுவுல இருக்கிற பஞ்சாயத்துல ஜனங்க கூட்டமா இருந்தாங்க. கிராமத்தோட தலைவர் சுப்பையா, சுப்பையாவோட ஆட்கள், ராஜையா, லக்ஷ்மி, ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க. சுப்பையா பந்தாவா கால் மேல கால் போட்டு உக்காந்துகிட்டு இருந்தான். அப்ப அந்த ஊரோட தலைவரான ராமையா,
எல்லாரும் அமைதியா இருங்க. இன்னைக்கு பஞ்சாயத்துல ஒரு முக்கியமான விஷயத்த பேச போறோம். இங்க பாரு ராஜையா, சுப்பையா உன் மேல பிராது கொடுத்துருக்கான். நீ அவன்கிட்ட கடனை வாங்கி இன்னும் கடனை திரும்ப கொடுக்கல. அதனால உன்னோட சொத்து எல்லாத்தையும் அவன் சொந்தமாக்கிக்க போறேன்னு சொல்றான். இது உண்மையா?
உண்மைதாங்க ஐயா, என்னால் சொன்ன நேரத்துக்குள்ள கடனை தர முடியல. எனக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுது. என்னது அவகாசமா? இன்னும் எவ்வளோ அவகாசம் கொடுக்கணும்? வியாபாரத்தில் வாக்கு ரொம்ப முக்கியம். பார்த்தீங்களா பெரிய மனுஷங்களா, இப்போவாவது நான் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சுக்கோங்க. கடன் கட்ட முடியலன்னா வீட்டுக்கு முன்னாடி நிற்கும்போது கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுதோ அது எனக்கு சொந்தம்னு எழுதியிருக்கு. இதை யாராலையும் மாற்ற முடியாது.
அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தன்,
பாவம் ராஜையா, அந்த சுப்பையாவோட வலையில மாட்டிக்கிட்டான். முந்தா நேத்து மாணிக்கத்தோட வயலும் இப்படி தான் போச்சு. ஆமா, சுப்பையா கிட்ட கடன் வாங்கினா சொத்து போச்சுன்னு தான் அர்த்தம். கையெழுத்து இருக்கும்போது என்ன பண்ண முடியும்?
அப்போ லக்ஷ்மி தைரியமா முன்னாடி வந்து, ஐயா கும்பிடுறேங்க, என் புருஷன் ரொம்ப அப்பாவி, வாக்கு தவறாத மனுஷன். ஆனா இந்த ஒப்பந்தத்துல ஒரு சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை சரி பண்ணாதான் இதுக்கான உண்மையான காரணம் தெரியும்.
என்னம்மா பஞ்சாயத்துல பொம்பளைங்க பேசுறது புதுசா இருக்கே. உனக்கு என்ன தெரியும்? சும்மா இரு. உன் புருஷன் கையெழுத்து போட்டது உண்மைதானே? அந்த பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு. சுப்பையா, என் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்காம பேசாதீங்க. சுப்பையா, நீ இரு. லக்ஷ்மி ராஜையாவோட பொண்டாட்டி. அந்த சொத்துல அவளுக்கும் பங்கு இருக்கு. அதனால பேசுற உரிமை அவளுக்கும் இருக்கு. லக்ஷ்மி, நீ பேசுமா.
சுப்பையண்ண, உண்மைதான், கையெழுத்து போட்டிருக்காரு, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க அந்த பத்திரத்துல எழுதுனத சரியா பண்ணணும் இல்லையா? உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா?
லக்ஷ்மி, நீ என்ன சொல்ல வரியோ அதை நேரா சொல்லுமா.
ஐயா, சுப்பையா சொன்னதுபடி பார்த்தா எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னா அவரு கண்ணுக்கு தெரியற எல்லாமே அவருக்கு சொந்தம்னு சொல்லிருக்காரு, உண்மைதானே?
ஆமா, அதான் எழுதியிருக்கேன். ராஜையாவோட வீட்டுக்கு முன்னாடி நின்னா அவனுடைய வீடு, வயலு, அங்க இருக்கிற மாந்தோப்பு, ஆடு மாடுங்க எல்லாம் என் கண்ணுக்கு தெரியும். அது எல்லாம் எனக்கு சொந்தம். இப்பவே போய் போர்டு வைக்கிறேன்.
லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே, அவசரப்படாதீங்க சுப்பையா அண்ணன், ஒப்பந்தப்படி வீட்டுக்கு முன்னாடி நின்னு பாக்குறது எல்லாம் சொந்தம்னு சொல்லிருக்கீங்க. ஆனா எந்த பக்கம் நின்னு பாக்குறதுன்னு சொல்லல இல்லையா? நாம எல்லாரும் அங்க போனாதானே அது எந்த தசை அப்படின்னு தெரியும்.
வேற எப்படி நிக்கணும்? உங்க வீட்டை பார்த்து தான் நிக்கணும். எது எப்படி இருந்தாலும் சரி, என் கண்ணுக்கு படுறதெல்லாம் எனக்கு தான் சொந்தம், மாற்றம் இல்லை. சரி, லக்ஷ்மி சொல்றதுல நியாயம் இருக்கு. வாங்க எல்லாரும் ராஜையா வீட்டுக்கு போலாம்.
எல்லாரும் ராஜையாவோட வீட்டுக்கு போனாங்க. ராஜையாவோட வீடு ஊர் எல்லையில இருந்துச்சு. வீட்டுக்கு முன்னாடி காலியான மைதானமும் அதுக்கப்புறம் வயலும் இருந்துச்சு. அப்போ சுப்பையா வீட்டுக்கு முன்னாடி நின்னு,
இங்க பாருங்க ஐயா, இப்ப ராஜையா வீட்டுக்கு முன்னாடி தான் நிக்கிறேன். எனக்கு அவனுடைய வீடு, வயலு, தோட்டம் எல்லாமே தெரியுது. இது எல்லாமே எனக்கு தான் சொந்தம். இங்க பாரு லக்ஷ்மி, ராஜையா ரெண்டு பேரும் வீட்டை காலி பண்ணுங்க. இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது. ஏமாந்துட்டோம் லக்ஷ்மி, இனி நமக்கு வேற வழி இல்லை. நம்ம நடுத்தெருவுக்கு வந்துட்டோம்.
அப்போ லக்ஷ்மி சத்தமா எல்லார் காதுலயும் விழுற மாதிரி, அவசரப்படாதீங்க சுப்பையா, நீங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க சரி, ஆனா எந்த பக்கம் நின்னுக்கிட்டு இருக்கீங்க? அது கேட்டு சுப்பையா,
எத்தனை தடவை சொல்லணும், வீட்டுக்கு முன்னாடி வாசல் பக்கத்துல, அவ்வளவுதானே சரியா?
அந்த ஒப்பந்தத்துல வீட்டுக்கு முன்னாடின்னு எழுதிருக்கீங்க, ஆனா வெளியிலன்னு எழுதலையே. வார்த்தைங்களுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு சுப்பையா அண்ணன். சுப்பையாவுக்கு ஒன்னும் புரியாம,
வீட்டுக்கு முன்னாடினா வீட்டுக்கு வெளியிலன்னு தானே அர்த்தம். என் பொறுமையை சோதிக்கிறியாமா?
நான் தப்பா பேசல சுப்பையா அண்ணன், பத்திரத்துல வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னு எழுதிருக்கீங்க. வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னா எங்க வீட்டு வாசல் தான். அங்க நீங்க வெளியில நின்னு உள்ள பாக்குறீங்களா இல்ல உள்ள நின்னு வெளியில பாக்குறீங்களா அப்படிங்கறத தெளிவா எழுதலையே. நல்லா யோசிச்சு பாருங்க, முன்னாடி அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்க்க அப்படின்ற அர்த்தமும் இருக்குல்ல.
லக்ஷ்மி, நீ சொல்றது எங்களுக்கு புரியலம்மா, கொஞ்சம் விவரமா சொல்லு.
ஐயா, வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறதுனா வீட்டுக்கு எதிர்க்க நிக்கிறது அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், சாமிய பார்க்கணும்னு போறோம், சாமிக்கு எதிர்க்க தானே நின்னு கும்பிட்டுட்டு வரோம். சாமிக்கு முதுகு காட்டி நின்னா சாமிய பார்த்த மாதிரி ஆகாதே.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நான் வீட்டுக்கு முன்னாடி எங்க வேணும்னாலும் பார்ப்பேன், அங்க இருக்கிறது எனக்கு சொந்தம்.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. ஒப்பந்தத்துல என்ன இருக்கோ அதுதான். நீங்க ராஜையாவோட வீட்டுக்கு முன்னாடி நின்னா அப்படின்னு போட்டிருக்கீங்க. வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னா எங்க வீட்டை பார்த்த மாதிரி நிக்கிறது நியாயம் தானே. நீங்க எங்க வீட்டு பக்கமா திரும்பி நில்லுங்க, அப்போ நியாயம் என்னன்னு தெரியும். அப்போ ஊர் தலைவர் ராமையா ஆணையிட்டதுனால சுப்பையா விருப்பம் இல்லாமையே வேற வழி இல்லாம திரும்பி நின்னா. இப்ப சொல்லுங்க சுப்பையா அண்ணன், நீங்க சொன்னபடியே எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னு இருக்கீங்க. இப்போ உங்க கண்ணுக்கு என்ன தெரியுது? சுப்பையா கோவமா பல்ல கடிச்சுக்கிட்டு,
என்ன தெரியுது? உன் வீடு பழைய செவரு, பிஞ்சு போன கூரை, இதான் தெரியுது.
அடா அடாடா ஐயா கேட்டீங்களா? எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னா எங்க பழைய வீடு, பழைய சுவரு, பழைய கூரை, இது மட்டும்தான் ஒரு கண்ணுக்கு தெரியுது. அப்படி பார்த்தா எங்க பழைய வீடும் செவரும் தான் அவருக்கு சொந்தம். வயலு சொந்தம் கிடையாது. ஏன்னா வயலு முதுகு பக்கமா இருக்கு. அது அவருக்கு பின்புறமா இருக்கிறதுனால பின்னாடி இருக்கிறது அவர் கண்ணுக்கு தெரியாது. ஒப்பந்தத்துல கண்ணுக்கு தெரியறது தானே சொந்தம்னு சொன்னாரு. அதை கேட்டு கிராமத்து ஜனங்க சிரிச்சாங்க.
சரியா சொன்னம்மா லக்ஷ்மி, உண்மைதானே? வீட்டுக்கு முன்னாடி நின்று பார்த்தா வீடு தான் தெரியும், பின்னாடி இருக்கிற வயல் எப்படி தெரியும்? சுப்பையாவுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துருக்க. இல்லை இல்லை, இது மோசம். நான் வீட்டுக்கு வெளியில நின்று வயலை தான் பார்ப்பேன், அப்ப அதுதானே எனக்கு சொந்தமாகும்.
அது எப்படி நடக்கும்? நீங்க பத்திரத்துல வீட்டுக்கு முன்னாடி நின்ன அப்படின்னு தானே எழுதிருக்கீங்க, வயலுக்கு முன்னாடி நின்னு அப்படின்னு எழுதலையே. அப்படி இருக்கும்போது அந்த வயல் உங்களுக்கு எப்படி சொந்தமாகும்?
அதை பார்த்து ராஜையா ஆச்சரியமா சந்தோஷமா தன் பொண்டாட்டிய பார்த்து,
ஆமா லக்ஷ்மி, இது உண்மைதான். இது எனக்கு தோணவே இல்லையே.
அப்போ ஊர் தலைவர் ராமையா சிரிச்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே,
சுப்பையா, லக்ஷ்மி சொல்றதுல நியாயம் இருக்கிறதா எனக்கு தோணுது. வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறதுனா வீட்டு முன்னாடி நின்று பார்க்கறது தானே, அது நியாயமும் கூட. அப்படி நின்னா உன் பார்வையில வீடு மட்டும்தானே தெரியும். அப்படி பார்த்தா வீடு மட்டும்தான் உனக்கு சொந்தம், வயலு உனக்கு சொந்தமாகாது.
அப்ப சுப்பையா யோசிச்சு பார்த்து,
சரி, எல்லாரும் ஒன்று கூடிட்டீங்க. நான் பேசாம வீட்டு வாசல்ல நின்று வயலை பார்க்கறேன். வாசல்ல நிக்கிறதுங்கிறது வீட்டை பார்த்து நிக்கிற மாதிரி தானே. அப்ப வயல் எனக்கு சொந்தமாகும்.
சந்தோஷங்க அண்ணே, வாசலே நின்னு பாருங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம், ஆனா வாசல் தான் எங்க வீட்டோட எல்லை. அந்த வாசலை தாண்டி உள்ள வந்தா அது எங்க வீடு, அந்த வாசலை தாண்டி வெளியில வந்தா அது ஊரோட இடம். நீங்க வாசல்ல நின்னுங்கன்னா எங்க வீட்டுக்குள்ளேயும் இல்ல வெளியிலயும் இல்லாத மாதிரி. அப்ப ரெண்டும் உங்களுக்கு சொந்தம் இல்ல. அதை கேட்டு சுப்பையாவுக்கு கோவம் வந்துச்சு.
ஐயோ, இந்த பொண்ணு என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கு? எனக்கு வீடும் வேணாம் வயலும் வேணாம். நான் கொடுத்த 1000 ரூபாயை வட்டியோட கொடுங்க, நான் போறேன்.
அப்படி வழிக்கு வாங்க, கடனை தீக்கிறதுக்கு நாங்க தயாரா தான் இருக்கோம். ஆனா கெடு முடியறதுக்கு முன்னாடியே எங்களை ஏமாத்தி கடனை வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கல்ல, அதுக்கு நஷ்ட ஈடு யார் கொடுப்பாங்க?
என்னது நஷ்ட ஈடா? நான் எதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்? இங்க பாதிக்கப்பட்டது நான் தானே.
அது எப்படி? நாங்க தான் பாதிக்கப்பட்டோம். நாங்க தப்பே பண்ணாதப்போ பஞ்சாயத்து வரைக்கும் எங்களை இழுத்துக்கிட்டு வந்தீங்க. ஊருக்கு நடுவுல எங்க கௌரவம் வீணா போச்சு. நீங்க சொன்னதை நினைச்சு என் புருஷன் நேத்துல இருந்து கவலையா இருக்காரு. இதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு?
வேணா லக்ஷ்மி, விட்டுடு. அவர் பணம் நமக்கு எதுக்கு? நமக்கு நஷ்ட ஈடு வேண்டாம், நாம நேர்மையா வாழ்ந்துக்கலாம்.
நீங்க சும்மா இருங்க. சுப்பையண்ண, அந்த பழைய பத்திரம் எங்க? அதை கொடுங்க. அதை கிழிச்சு போட்டுட்டு என் புருஷன் உங்ககிட்ட வாங்கின அந்த 1000 ரூபாய் பணத்துக்கு என்ன வட்டி போடணுமோ அதை போட்டு கொடுங்க. இல்ல அப்படின்னா இதோ இந்த பழைய சுவரை எடுத்துக்கிட்டு போய் அதுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்களோ இல்ல கலர் அடிக்கிறீங்களோ அது உங்க விருப்பம். எப்படி கதை? சுப்பையா எதுவும் செய்ய முடியாம பழைய சுவருக்காக சண்டை போட்டா எனக்கு நஷ்டம்தான், இருக்கிற கௌரவமும் போயிடும் அப்படின்னு முடிவு பண்ணி
ஆமா தாயி, நீ தான் ஜெயிச்ச. இனிமே உன் கூட என்னால போராட முடியாது. இந்தாம்மா அந்த பழைய பத்திரம்.
சுப்பையா அந்த பத்திரத்தை தலைவர்கிட்ட கொடுத்தான். அப்ப தலைவர் அந்த பத்திரத்தை அங்கே கிழிச்சு போட்டுட்டாரு.
சுப்பையா, இனிமே இந்த மாதிரி அநியாயமான ஒப்பந்தம் யாருக்கிட்டையும் போடாத. ஏதோ லக்ஷ்மி மாதிரி பொண்ணால ராஜையா இன்னைக்கு தப்பிச்சிருக்கான். லக்ஷ்மி, உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலிதாம்மா. உன்னை பாராட்டி தான் ஆகணும்.
அப்படி எல்லாருமே லக்ஷ்மிய பாராட்டினாங்க. ரொம்ப நன்றிங்க பெரியய்யா. புருஷனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தா பொண்டாட்டி தானே அதை எதிர்த்து நிக்கணும். எப்பவுமே நியாயத்தை அநியாயத்தால ஜெயிக்க முடியாதுன்னு எங்க தாத்தா சொல்லுவாரு. அதை இன்னைக்கு நான் நிரூபிச்சிருக்கேன்.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ராஜையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்குள்ள போய் விளக்கேத்தி உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜையா அவனுடைய மனைவிய பார்த்து சந்தோஷமா,
லக்ஷ்மி, நீ எனக்கு பொண்டாட்டி மட்டும் இல்லை, பேருக்கேத்த மாதிரி மகாலட்சுமி நீ. நீ இல்லைனா நான் என்ன இருப்பனோ? அந்த சுப்பையா கிட்ட மாட்டி ஒன்றும் இல்லாம இருப்பேன். நான் அப்பாவியா இருக்கலாம், ஆனா உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னங்க இதுக்கு போய் வீட்டுல புருஷன் அப்பாவியா இருந்தா பொண்டாட்டி கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கணும் இல்லையா? குடும்பத்துல ஒருத்தங்க பலவீனமா இருந்தா இன்னொருத்தங்க பலமா தான் இருக்கணும். இனி அந்த சுப்பையா நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். ஆனா இன்னொரு தடவை யாருக்காவது வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியோ கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியோ என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா லக்ஷ்மி, இனிமே எதுவா இருந்தாலும் உன்னை கேட்டு நீ சொல்ற மாதிரியே செய்யறேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. பசிக்குதுல்ல, நேத்துல இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடவே இல்லை. சூடா சாப்பாடு வடிச்சு உங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுக்குறேன், வந்து சாப்பிடுங்க.
இப்ப சாப்பாடு அமிர்தம் மாதிரி இருக்கும். வீடும் வயலும் தான் என்னை விட்டு போகலையே, இதுதான் எனக்கு பண்டிகை.
ஒருத்தங்க கிட்ட எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்போது அதை காப்பாத்தக்கூடிய அறிவு இருந்தாதான் அது நமக்கு உண்மையான சொத்து. லக்ஷ்மி ரொம்பவும் தைரியத்தோட வாதாடி அவளுடைய சொத்தையும் புருஷனையும் காப்பாத்தினா. பொண்ணுன்றவ மென்மையானவ இல்ல, அவ தைரியமானவ அப்படிங்கறத லக்ஷ்மி நிரூபிச்சா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை பார்த்து பயப்படாம அந்த தைரியத்தோட எதிர்கொண்டா மட்டும்தான் அந்த பிரச்சனையை விட்டு நாம வெளியில வர முடியும். தைரியம்தான் எல்லாமே. அது ஆத்தங்கரையோரமா இருந்த ஒரு அழகான கிராமம். அன்னைக்கு மதிய நேரம் வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஊருக்கு நடுவுல கௌரி பாட்டி நடத்துற சமையல் கூடம் இருந்துச்சு. அது ஒரு சின்ன வீடுதான், பெரிய திண்ணை இருந்துச்சு. அந்த திண்ணையில நிறைய பேரு சாப்பாடு சாப்பிடுறதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ரங்கையா அப்படிங்கிற ஒரு வழிப்போக்கன் தோல்ல ஒரு மூட்டைய சுமந்துக்கிட்டு ரொம்பவும் சோர்வா அந்த பக்கமா வந்தான். அவன் அங்க உக்காந்திருந்த சோமையா கிட்ட,
ஐயா கும்பிடுறேங்க, என் பேரு ரங்கையா. நான் வேலை தேடி இந்த ஊருக்கு வந்திருக்கேன். மதியம் ஆச்சு இல்லைங்களா, பசிக்குது. ஒரு ரூபாய்க்கு வயிறார சாப்பாடு போடுற வீடு எதுனா இருந்தா சொல்லுங்களேன்.
அதை கேட்டு சோமையா ரங்கையாவ மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு தடவை பார்த்து,
ஒரு ரூபாய்க்கா? ஒரு ரூபாய்க்கு இந்த காலத்துல குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. இங்க சாப்பாடு ஒரு வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதோ அந்த வேப்ப மரம் பக்கத்துல இருக்கே கௌரி பாட்டியோட வீடு, அதுதான். அப்படியா? அவங்க நல்ல சாப்பாடு போடுவாங்களா? ஆ, நல்ல சாப்பாடும் போடுவாங்க, நல்லா வாய்க்கிழியவும் பேசுவாங்க. அவங்க பேரு தான் கௌரி பாட்டி. ஊர்ல எல்லாரும் அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. அவங்க சாப்பாடு பரிமாறினா அளவா தான் சாப்பாடு போடுவாங்க. காசு இருந்தா மட்டும்தான் நீ அங்க போக முடியும். இல்லைன்னா என்ன மாதிரி மரத்துக்கு கீழே உக்காந்து காத்து வாங்கு. என்கிட்ட கொஞ்சம் பணம் தாங்கய்யா இருக்கு, ஆனா பசி தாங்க முடியலையே.
போய் சாப்பாடு கேட்டு பார்க்கறேன். போய் கேட்டுப்பாரு. ஆனா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, அவங்க வாய் மட்டும் பேச மாட்டாங்க, கரண்டியாலையும் பேசுவாங்க. சரி, நானும் வரேன்.
ரெண்டு பேரும் கௌரி பாட்டி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு வெளியில போகும்போதே கமகமன்னு மணம் வந்துச்சு. கௌரி பாட்டிக்கு 57 வயசு இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ள கம்பீரமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா என்ன இது, வாழை இலையில சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்கு, மொத்தத்தையும் வலிச்சு எடுத்து சாப்பிடு. சாப்பாட்டை வீணாக்க கூடாது. அப்புறம் நாளையில இருந்து உனக்கு என் வீட்டுல சாப்பாடு கிடையாது.
ஐயோ இல்லம்மா, வயிறு ரொம்ப போச்சு, இனி சாப்பிட முடியாது.
முடியலனா கொஞ்சமா சாப்பாடு போட்டுக்க வேண்டியது தானே, சாப்பாடு மிச்சமாச்சுன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மி கிட்ட, லக்ஷ்மி இவன் கிட்ட இன்னும் 2 ரூபாவை அதிகமா வாங்கிக்கோ, சாப்பாடு வீணாக்குனா காசு அதிகமா வாங்குவேன்.
ஐயோ, 2 ரூபாயா? என்கிட்ட அவ்வளவு இல்லையே.
இல்லனா வெளியில இருக்கிற விறக வெட்டி வச்சுட்டு போ, என்கிட்ட இலவசமா எதுவும் கிடைக்காது. பாட்டி சோமையாவை பார்த்து, என்ன சோமையா, எவ்வளவு நேரம் திண்ணையில உட்காந்து பேசிக்கிட்டு இருப்ப? சாப்பிட வந்தியா இல்ல என் வீட்டை வேடிக்கை பார்க்க வந்தியா? சோமையா பயந்துகிட்டே,
ரொம்ப பசியா இருந்துச்சுமா, அதான் சாப்பிட வந்திருக்கேன். என்கிட்ட இப்ப பணம் இல்லை, கணக்குல எழுதிக்க கூடாதா?
கணக்கா? பழைய கணக்கே அப்படியே இருக்கு, அந்த பாக்கியை இன்னும் நீ தீக்கல. பணம் இருந்தா வாழையில முன்னாடி போய் உக்காரு, இல்லனா பானையில இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பு கிளம்பு. அப்போ சோமையா ரங்கையாவை காட்டி,
சரி, என் கணக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். இதோ இவர் வந்திருக்காரு பாருங்க, இவருக்கு பசிக்குதாமா.
ரங்கையா தயக்கமாவே முன்னாடி வந்தான். அப்போ கௌரி பாட்டி அவனை மேல இருந்து கீழே பார்த்தாங்க.
அம்மா வணக்கங்க, என் பேரு ரங்கையா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பசிக்குது.
எல்லாருக்கும் பசிக்கத்தான் செய்யும், பையில எவ்வளவு பணம் வச்சிருக்க?
என்கிட்ட 80 காசுதாம்மா இருக்கு. சாப்பாட்டுக்கு 1 ரூபான்னு கேள்விப்பட்டேன். பாதி சாப்பாடு கொடுக்குறீங்களா?
இது வீடு, இங்க நான் ஒன்னும் வியாபாரம் செய்யல. கொடுத்தா வயிறார சாப்பாடு கொடுப்பேன், ஆனா சாப்பிடுறதுக்கு வெறும் 80 காசோட வந்திருக்கே நீ. அப்ப சோமையா பாட்டி கிட்ட,
சரிம்மா, அவன்கிட்ட தான் காசு இல்லைல்ல, அவனை எதனா தர்ம சத்திரத்துக்கு போக சொல்லுங்க. தர்ம சத்திரத்துக்கு போறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை. எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு வேணும். 80 காசு வாங்கிக்கோங்க. மிச்ச காசுக்கு உங்க வீட்டில் எதனா வேலை இருந்தா கொடுங்க. எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன்.
அப்ப கௌரி பாட்டி ரங்கையாவை பார்த்து, வேலை செய்யறியா? பார்த்தா ஒல்லியா இருக்க, என் வீடு கிணறு ரொம்ப ஆழமா இருக்கும், 10 குடம் தண்ணி இறைச்சி கொடுக்க முடியுமா?
10 இல்லம்மா, 20 குடம் தண்ணி எடுக்கிறேன். முதல்ல சோறு போடுங்க.
சொன்ன பேச்சுப்படி நடந்துக்கல அப்புறம் என் வாய் பேசாத, என் கையில இருக்கிற கரண்டி தான் பேசும். பாட்டி லக்ஷ்மி கிட்ட, லக்ஷ்மி இவனுக்கு மூலையில ஒரு வாழலையே போடு, வீட்டுல என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ எல்லாத்தையும் போடு, காசு கம்மியா கொடுத்துருக்கானேன்னு சொல்லி நீ சாப்பாடை குறைச்சி போட்டுறாத, சரியா?
சோமையா ஆச்சரியமா,
ஏம்மா பாதி பணம் கொடுக்கறவனுக்கு ராஜ விருந்து கொடுக்கற, எனக்கு மட்டும் கணக்குல எழுதிக்க மாட்டேங்கிறிய.
அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்யறான்னு சொல்றான். உன்ன மாதிரி சும்மா பேசிக்கிட்டே நின்னுக்கிட்டு இல்ல. நீயும் வேணும்னா போய் சாப்பிடு. ஆனா பழைய கணக்கு அப்புறமா பாத்துக்கிறேன். என்னைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் நீ காசு கொடுத்தா மட்டும்தான் சாப்பாடு. ரங்கையா சோமையா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உக்காந்தாங்க. லக்ஷ்மி பரிமாறினா. பாட்டி பக்கத்துல நின்னு அதை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரங்கையா சாப்பிட்டு பார்த்து
அடடா அம்மா, உங்க கைப்பக்குவத்தை வார்த்தையால சொல்ல முடியாது
அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே
அடடா, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எங்க அம்மா ஊர்ல இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்களே சமைச்ச மாதிரி இருக்கு.
பாட்டி சிரிச்சுக்கிட்டே, சரி சரி சாப்பிடும்போது பேசக்கூடாது. அந்த சாம்பாருக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கோ, நெய் இல்லைன்னா நல்லா இருக்காது. அப்ப சோமையா பொறாமையா,
ஏமா அவனுக்கு மட்டும்தான் நெய்யா, எனக்கெல்லாம் போட மாட்டீங்களா?
அவன் பசியோட இருக்கான், உன்ன மாதிரி ருசிக்காக சாப்பிட வரல, அதனாலதான் அவனுக்கு நெய் கொடுக்குறேன். நீ வாயை மூடிக்கிட்டு அந்த சாம்பாரை மட்டும் சாப்பிடு. ரங்கையா சாம்பாரை சாப்பிட்டு பார்த்து,
அம்மா, இந்த சாம்பார்ல என்ன போட்டீங்க? நல்லா இருக்கு, முருங்கைக்காய் ரொம்ப நல்லா வெந்திருக்கு.
சாப்பாடு சமைக்கும் போது தேவையான பொருளோட சேர்ந்து கொஞ்சம் பாசத்தையும் கலக்கணும். அதே மாதிரி கவனமா பொறுமையா செய்யணும். அப்பதான் வரவங்க திருப்தியா சாப்பிட முடியும். ஆனா ஒரே ஒரு பருக்க வீணாக்குனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்ப சோமையா ரங்கையா கிட்ட,
பரவாயில்லடா, புகழ்ந்து புகழ்ந்து நிறைய சாப்பாடு சாப்பிட்ற, இப்படியே புகழ்ந்து வேலை செய்யாம தப்பிச்சுக்கலாம் போலயே. சேச்சே, சாப்பாடு போட்ட அம்மாவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன்
சாப்பிட்டு முடிச்சு ரங்கையா கைய கழுவிக்கிட்டு கௌரி பாட்டி கிட்ட வந்தான்.
அம்மா, வயிறு நிறைஞ்சு போச்சு, மனசும் நிறைஞ்சு போச்சு. இப்ப சொல்லுங்கம்மா, கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கணுமா, விறகு வெட்டணுமா?
பாட்டி வெத்தலை பாக்க மென்னுக்கிட்டு, எதுக்குடா இவ்வளவு அவசரம், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துக்கோ.
இல்லம்மா, சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சாதான் நல்லது. என்ன வேலைன்னு சொல்லுங்க.
சோமையா அப்பதான் கைய கழுவிட்டு வந்து,
அம்மா, நான் கிளம்புறேன், பணம் நாளைக்கு கொடுக்கறேன்.
இரு சோமையா, எங்க ஓடி போக பாக்குற? இவன் புது ஆளு, இவன வேலை செய்யறான்னு சொல்றான், பழைய ஆளு பணத்தை கொடுக்காம போயிடலான்னு பாக்குறியா?
அட என்னம்மா நீ, உண்மையிலேயே என்கிட்ட பணம் இல்லை, வேணும்னா இருக்கான்னு பார்த்துக்கோ.
உன்கிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு ரங்கையா கூட சேர்ந்து நீயும் வேலைய பாரு.
நானா? நான் வேலை செய்யணுமா? நான் இந்த ஊரு பெரிய மனுஷம்மா.
காசு கொடுக்காம தப்பிச்சு போறவன் எல்லாம் பெரிய மனுஷனா? ரங்கையா கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சு கொடுப்பான், அதை கொண்டு போய் என்னோட வாழைத்தோப்புக்கு நீ தான் ஊத்தணும். போ போ. ரங்கையா சிரிச்சுக்கிட்டே
வாங்க ஐயா, ரெண்டு பேரா சேர்ந்தா வேலையை சீக்கிரம் முடிக்கலாம். எல்லாம் என் நேரம், சாப்பிட்டதுக்கு வேலை செய்ய வேண்டியதா போச்சு. எல்லாம் உன்னால தான், இல்லைன்னா நான் எப்படியோ ஓடி போயிருப்பேன்.
ரங்கையா உடனே கிணத்துல இருந்து வேகமா தண்ணி இறைக்க ஆரம்பிச்சான். அப்போ சோமையா முகத்தை திருப்பிக்கிட்டு குடத்துல தண்ணி கொண்டு போய் வாழைத்தோப்புக்கு ஊத்திக்கிட்டு இருந்தான். அப்போ ரங்கையா கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டே,
ஐயா சீக்கிரமா வாங்க, தண்ணி வீணா போகுது, அப்புறம் அம்மா கோச்சிக்க போறாங்க.
சோமையா அங்க வந்து,
அட இருப்பா, உனக்கு என்ன பழக்கம் இருக்கு? எனக்கு வேலை செஞ்சு பழக்கம் இல்லை, இடுப்பெல்லாம் வலிக்குது. இந்த அம்மாலாம் மனுஷியா? இவங்க ஒரு ராட்சசிடா. அப்படி சொல்லாதீங்க, சாப்பாடு போட்டவங்கள அம்மான்னு தான் சொல்லணும். அவங்க என்ன நமக்கு தண்டனையா கொடுக்குறாங்க? நம்ம ஊத்துற தண்ணியில அந்த வாழைத்தோப்பு நல்லா இருக்கும்ல? தோப்பு நல்லா இருக்கும், நான் நல்லா இல்லையே. நாளைக்கு இந்த பக்கம் வரவே கூடாது.
ஒரு மணி நேரத்துல ரங்கையா சோமையா ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிட்டு பாட்டி கிட்ட வந்து நின்னாங்க. அப்ப பாட்டி ரங்கையாவை பார்த்து, சபாஷ் ரங்கையா, கொடுத்த பேச்சுபடி நடந்துகிட்ட. 20 குடம்னு 30 குடத்தை எடுத்திருக்க. உன்ன மாதிரி வேலைக்காரங்க கிடைக்கிறது அதிசயம்தான்.
அம்மா, எனக்கு வேலை செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி சோமையாவை பார்த்து, என்னடா சோமையா முகத்தை திருப்பிக்கிட்ட? ஊரு பெரிய மனுஷனா தண்ணி எடுக்க கூடாதா? காசு கொடுக்காம தப்பிச்சு போறதுக்கு பதிலா தண்ணி எடுக்கிறதே எவ்வளவோ பரவாயில்ல. அப்ப சோமையா தலை குனிஞ்சு,
என்னை மன்னிச்சிடுங்கம்மா, இனிமே பணம் இருந்தா வரேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
நல்லது அப்படின்னு பாட்டி உள்ள போய், ரங்கையா இதை எடுத்துக்கோ.
என்னம்மா இது?
இதுல 4 நாளுக்கு தேவைப்படுற புளிசோறும் ரொட்டியும் வச்சிருக்கேன். வேலை தேடி போறல, உனக்கு தேவைப்படும். ரங்கையா கண்ணுல கண்ணீரோட,
ஐயோ வேணாம்மா, வேலை செஞ்சதுக்கு தான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேனே, மறுபடியும் இது எதுக்கு?
இது அம்மாவா பாசமா பிள்ளைக்காக கொடுக்கறது. கேட்ட உடனேயே வேலை செஞ்சியே, அதுக்காக இந்த அம்மா கொடுக்கறேன், வாங்கிக்கோ. சோமையா ஆச்சரியமா,
அம்மா, உன்னை நான் என்னமோன்னு நினைச்சேன், நீ இவ்வளோ நல்லவன்னு தெரியாது.
நான் சோம்பேறிங்களுக்கு தான் மோசமானவ. இவனை மாதிரி நல்லவங்களுக்கு நான் அம்மா மாதிரி. ரங்கையா, வேலை கிடைச்சதுன்னா வேலை பாரு, இல்லனா என்கிட்டயே வந்து சேர்ந்துக்கோ, சரியா?
கண்டிப்பாம்மா, நீங்க எனக்கு அம்மா மாதிரி. உங்ககிட்ட வேலை செய்யறது தான் எனக்கு பெரிய பாக்கியமா இருக்கும். நான் உங்ககிட்டயே வேலை செய்யலான்னு இருக்கேன், என்ன சொல்றீங்க?
சந்தோஷம், இன்னைக்கே வேலையில சேர்ந்துரு. உனக்கு 3 வேளை சாப்பாடு, தங்க இடம், மாசம் மாசம் சம்பளமும் கொடுக்கறேன். அதை கேட்டு சோமையா,
ஏம்மா, அப்ப எனக்கும் வேலை கொடுக்குறியா?
உனக்கா? உன்ன மாதிரி சோம்பேறிங்களுக்கு என்கிட்ட வேலை இல்ல சோமையா. வேணும்னா சாப்பிட்டு இந்த மாதிரி தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போ போதும். அதை கேட்டு ரங்கையா சோமையா ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பசியோட வந்த ரங்கையாவுக்கு பாட்டி வயிறார சாப்பாடு போட்டாங்க. உழைக்கிறதோட மதிப்பு என்னங்கிறத சோமையா தெரிஞ்சுக்கிட்டான். இது வரைக்கும் கௌரி பாட்டினா எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு தாய் இருக்கிறத இன்னைக்குதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கு எங்க போனாலும் வேலையும் கிடைக்கும், ஜனங்களோட அன்பும் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம ரங்கையாவுக்கு கௌரி பாட்டி கிடைச்ச மாதிரி.